கோணேஸ்வரி அவர்களை உப தவிசாளராக தெரிவு செய்கிறேன், முன்மொழிகிறேன்.
பாலசுப்ரமணியம் புவனேஸ்வரியை உப தவிசாளராக வழிமொழி.
சுப்பிரமணியம் அவர்கள் இத்தால் நியமிக்கப்படுகிறார். கோரம் காணப்படுகின்றது என்பதனையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அனைத்து உறுப்பினர்களும் இன்று வழிய வழிமொழியப்படும் இடத்து அவர் மட்டுமே அவ்வாறு தெரிவு செய்யப்பட்டால் இரண்டு பேர் தவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே வாக்களிப்பு ரகசியமாக வாக்களிக்க விரும்புகிறீர்களா, பகிரங்கமாக வாக்களிக்க விரும்புகிறீர்களா என்பதை தொடர்பாக அந்த வாக்கெடுப்பு முறை தீர்மானிக்கப்படும். அவ்வாறே அந்த இரண்டு தவிசாளர் வேட்பாளர்கள் இருக்கும் பொழுது கூடுதலாக வாக்குகளை பெற்றவர் ஏனைய இரண்டு உறுப்பினர்கள்
வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் தவிசாளராக திரு பாலகிருஷ்ணன் பாலேந்திரன் என்பவரை முன்மொழிகிறேன்.
பாலகிருஷ்ணன் பாலேந்திரன் முன்மொழிகிறேன். Koneswari Balasubramaniam,
Balakrishnan Balendran,
Selvarasa Guganesan,
Balakrishnan Balendran,
Paramasivan George Washington, Balakrishnan Balendran அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையினுடைய தவிசாளராக பாலகிருஷ்ணன் பாலேந்திரன் அவர்கள் இத்தால் தெரிவு செய்யப்படுகின்றார்.
எங்களுக்காகவும் உயிர் நீத்தவர்களை மனதில் நினைந்து கொண்டு இந்த தெரிவிற்காக எனக்காக அர்ப்பணித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே எனது மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இந்த தெரிவு இடம்பெறுவதற்கு என்னுடைய தமிழ் கட்சியினுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு எனது மனம் நிறைந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு எனக்கு வாக்களித்த அனைத்து கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அந்த எங்களுக்காக ஆதரவளித்த அனைத்து கட்சிகளினுடைய தலைமைகளுக்கும் எனது மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக உபதவிசாளர் தெரிவினை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கோணேஸ்வரி அவர்களை உப தவிசாளராக தெரிவு செய்கிறேன், முன்மொழிகிறேன்.
பாலசுப்ரமணியம் புவனேஸ்வரியை உப தவிசாளராக மணிமொழி.
சுப்பிரமணியம் மணியம் அவர்கள் இத்தால் நியமிக்கப்படுகிறார். அவரை உறுப்பினர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கு
நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒற்றுமையின் பால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பாலேந்திரன் அவர்கள் இந்த வவுனியா தெற்கு தமிழ் தேசிய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று உபதவிசாளராக எங்களுடைய கோணேஸ்வரி அம்மா அவர்கள், எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உறுப்பினர் கோணேஸ்வரி அம்மா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இருவருக்கும் எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிப்பதோடு, இங்கு வெளிநடப்பு என்பது ஜனநாயக விரோதமான ஒரு செயல். சட்ட வரையறைக்கு உட்பட்டு எங்களுடைய எங்களுடைய வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சட்ட வரையறைக்கு உட்பட்டு இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிற பொழுது நாட்டினுடைய ஆளுகின்ற ஒரு கட்சி வெளிநடப்பு என்பது சட்டவிரோதமான ஒரு செயற்பாட்டு. வெளிநடப்பு என்பது அவருடைய சட்ட, அதாவது இலங்கை இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய சட்ட வரையறையை மீறி நடப்பதாக விதண்டாவாதங்கள் கதைத்து ஒரு ஆளுகின்ற கட்சி வெளியேறி இருப்பது என்பது அரசு, அதாவது ஆளுகின்ற அரசு ஜனநாயக ஜனநாயக முறைப்படி இல்லை என்பதே எங்களுடைய கருத்தாக அமைகிறது.
இன்று வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையினுடைய நிர்வாகம், அதனுடைய தவிசாளர், உதவி தவிசாளர் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே தன்னுடைய வாக்களித்த மக்களுக்கு ஒரு மக்கள் பிரதிநிதி தான் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார் என்றதை வெளி தன்னுடைய வாக்களித்த மக்களுக்கு வெளிப்படுத்துறது தான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை. அந்த அடிப்படையை விளங்காமல் ஆளும் தரப்பாக இந்த நாட்டிலே இருக்கின்றவர்கள் ரகசிய வாக்கெடுப்பை கோருகிறார்கள். ஏனென்று சொன்னால் கோடிக்கணக்கான காசு இந்த பிரதேச சபையிலே போட்டியிட்டு ஏனைய கட்சி உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவதற்காக இன்றைய காலை வரை ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வந்தவர்கள் இந்த இரகசிய வாக்கெடுப்பை கோரியிருந்தார்கள். ஜனநாயக விரோதமான செயற்பாடு, அதை வன்மையாக கண்டிக்கிறேன். எங்களுக்கு பதினாறு உறுப்பினர்கள் எங்கள்கிட்ட இருந்ததை அவர்கள் தெரிந்து கொண்டு ஒரு இன்னொரு உறுப்பினரை கூடுதலாக தந்து மிகப்பெரிய பதினேழு உறுப்பினர்களோட வெற்றியை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அவருக்கு அவர்களுக்கு என்னுடைய எங்களுடைய கட்சிகள் சார்பாக நான் மிக மிக்க நன்றி கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். இந்த மரபை அவர்கள் மீறக்கூடாது. நீங்கள் ஊழல் ஊழல் ஒழிப்புக்காக வந்தவர்கள், நீங்களே ஆக்களை விலைக்கு வாங்கி ஊழல் செய்கிறதுக்கு எடுத்த முயற்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது. உங்களை நினைத்து வெட்கப்படுகிறோம், கவலைப்படுகிறோம். நான்.